உங்களுக்கென சொந்தமாக ஒரு தொழில், நிலையான வருமானம். இது உங்களின் கனவா? HAROISHA (PVT) limited Isha fashion academy உடன் இணைந்து அதை நிஜமாக்குங்கள். பெண்களுக்கான தையல், அழகுக்கலை மற்றும் ஒப்பனை கற்கைகள் இப்போது ஆரம்பமாகின்றன. உங்களுக்கு அனுபவம் தேவையில்லை. அடிப்படையில் இருந்து உயர் மட்டம் வரை கற்பிக்கப்படும். அனைத்தும் தமிழ் மொழியில் கற்பிக்கப்படும். Makeup artist, tailoring, fabric painting, hand embroidery, henna mixology, resin art மற்றும் இன்னும் பல தனித்துவமான கற்கை நெறிகள் எங்களிடம் உள்ளன. நீங்கள் ஒரு வீட்டுப் பெண்ணாக இருந்தாலும் அல்லது மாணவியாக இருந்தாலும் வயது எல்லை இல்லை. நீங்கள் இந்த உலகில் எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களால் இக்கற்கை நெறியில் இணைய முடியும். குறைந்த கட்டணம் கொண்ட ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் வகுப்புகள். முடிவில் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வழங்கப்படும். ஒவ்வொரு மாணவிக்கும் தனிப்பட்ட கவனம். வரையறுக்கப்பட்ட ஆசனங்கள் மட்டுமே உள்ளன. உங்களது இடத்தை இன்றே பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களது கனவுகளை நிஜமாக்க இப்போதே எங்களுடன் இணையுங்கள். மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று எட்டு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.